காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த லைட்டும் போட்டால் தான் பிரைட்டாக இருக்கும். இந்த முகமை மாற்றணும்னு நல்லா வருங்க. ஏன் சொல் படிக்கல, ஏன் சொல் படிக்கல. போங்க காலை திருக்குறள் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கு. அதான் அதான் பிரான்ஸ் டிசோசா. எல்லா மதத்தினரும் கும்பமேளாவுக்கு வராங்க. சென்னிமலையில் பைரவருக்குன்னே தனி கோயில் சென்னிமலையில் தான் இருக்குது. இதுபோல் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே பைரவருக்குன்னு தனி கோயில் கிடையாது. எப்போதுமே பைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் வடகிழக்கு மூலையில் இருப்பார். கோயிலை காக்கிறவர் அவர் தான். காசியை காக்கிறது பைரவர் தான். கால பைரவர், அதனால தான் அவருக்கு பேர். அவருக்கு அவர் அறியாமல் அனுமன் வந்து ராமர் சிலை எடுத்துகிட்டு வந்ததுனால தான், சிவலிங்கம் எடுத்துகிட்டு வந்ததுனால தான் காசியில் வந்து என்ன செஞ்சுது, பல்லி ஒலிக்கலை, கருடன் இது பண்ணலை. அதனால் இது ரெண்டும் கூடாதுன்ட்டார். அதனால் காசியில் பாருங்கள், கருடன் பறக்காது, பல்லி ஒலிக்காது. இந்த கால பைரவருக்கு தனி சன்னதி சென்னிமலையில் இருக்குது. இது எப்போ வந்திருக்கு? 12ஆம் நூற்றாண்டுலேயே இந்த சென்னிமலையில் பைரவருக்கு தனி கோயில் வந்திருக்கு. விரித்தபல் கதிர்கொள் சூலம் வெடிபடு டமரு கங்கை தரித்த கோல கால பைரவர் வேளம் உரித்து உமை அஞ்ச கண்டு திருவெண் ஒன் திருமேனிவாய் வில்ல சிரித்தருள் செய்தார் சேறை சென்னரி செல்வனாரே. ஒன் திருமேனி வில்ல சிரித்தருள் செய்தார் சேறை சென்னரி செல்வனாரே. இந்த பாடலை நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும்.